இந்தியா பாகிஸ்தான் போர் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, யாருக்காக நடக்குது, அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பொது எதிரி யார் அப்படிங்கிறத குறித்து உலக பொது உடைமை கருத்தியலோடு பார்க்க வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு. ஆஹ் இந்தியாவுக்கு ஆதரவாக அல்லது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அல்லது நடுநிலையோடு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி நாம கடந்து போற அந்த சூழல் இருக்குல்ல, அது இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல். நாம போர் வேண்டாம் அப்படிங்கிறோம். ஏதோ இந்தியா மீது பாகிஸ்தானோ அல்லது பாகிஸ்தான் மீது இந்தியா நடக்கக்கூடிய போரை மட்டும் சொல்லல, உலக அளவில் நடக்கக்கூடிய எந்த போரையும் நாம ஆதரிக்கல, கண்டிக்கிறோம். இதனால என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, ஏன் இந்த போர் கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம விரிவா பா பார்த்தோம்னா அதிர்ச்சி கலந்த மிக அச்சம் க கலந்த செய்திகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்திய முதலாளித்துவ அரசும் பாகிஸ்தான் ஆளும் வர்க்கத்தால நடத்தக்கூடிய போர் தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் போர். இப்ப நடந்துட்டு இருக்க இந்த பகல்காம் தாக்குதலை மையப்படுத்தி சண்டை போயிட்டு இருக்கு இல்லையா, இது ஏதோ அதுக்காக நடத்தப்படக்கூடிய போர் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உண்மையாகவே உங்களுக்கு இந்தியா மேல எந்த வகையான அக்கறையுமே இல்லை. இந்தியாவோட வளர்ச்சி மீதோ பொருளாதாரத்தின் மீதோ இந்திய கட்டமைப்பின் மீதோ எந்த வகையான அக்கறையும் இல்லாத ஒரு மனிதன் என்ன பண்ண முடியும்? கண்ணை மூடிக்கிட்டு பாகிஸ்தான் மேல இந்தியா மோடி அரசு போர் தொடுங்க அப்படிங்கிற ஒண்ணு சொல்லி இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த யுத்தம் இருக்குல்ல, நீங்க ஆதரிப்பீங்க. என்ன மாதிரி ஆட்கள் அதை ஆதரிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இந்திய சார்பில் நடத்தக்கூடிய இந்த போர் முதலாளித்துவ சிந்தனையோடு அங்க ஏவக்கூடிய போராக நம்ம பார்க்கிறோம். பாகிஸ்தான் தரப்பு வந்து அத்துமீறி அவன் தாக்குதல் பண்றான்ல, அங்க ஆளும் வர்க்கத்தால கட்டமைச்சு இந்தியா மேல வன்மத்தோடு நடத்தக்கூடிய போர். இப்போ முதலாளித்துவமும் ஆளும் வர்க்கமும் செஞ்சு தங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிட்டு நடத்தக்கூடிய போர்ல பலியாடாக மக்கள் ஆகுறாங்க. இதை நம்ம எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? முதலாளித்துவம்னா என்ன? கார்பரேட்டுகள் தான், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப கார்பரேட்டுகளோட வளர்ச்சிக்கும் அவங்களோட பொருளாதார கட்டமைப்புக்கும் அவங்க பணம் பெருக்கிறதுக்கும் பல வகையான தொழில் இங்க வந்து பெரும் போட்டியாக இருக்கு. அதுல மிகப்பெரிய தொழில் போட்டி எது? ஆயுத தொழில் போட்டி, வெப்பன்ஸ் பிசினஸ். அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. அந்த வலையில இந்தியா விழுந்துருச்சு. இந்தியாவை வச்சு மிகப்பெரிய லாபம் பார்க்கலாம் அப்படின்னு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய உலக நாடுகள் முழுக்க கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து இது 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 ஒரு அநாத விடுதி மாதிரி எல்லாரும் வந்து வித்துட்டு இருக்கிறான் ஆயுதங்களை முழுக்க. பாகிஸ்தான்ல நடந்துட்டு இருக்கு. அங்க ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு போதை மாதிரி, ஒரு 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 அது ஒரு அடிக்ட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல மிகப்பெரிய போதையா மாறிடுச்சு. அந்த ஆட்சிக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். அதனால பயங்கரவாத குழுக்களை உருவாக்குறான், ராணுவ வீரர்களையே பயங்கரவாதிகள் போல இந்தியா தாக்குதல் நடத்துறான். அப்போ பாகிஸ்தான் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காகவும், இந்தியா அப்படிங்கிறது முதலாளிகளோட அந்த வர்க்கத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த போரை நாம இப்படி பார்த்தாதான் சரியா இருக்கும். இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படிங்கிறது விடுதலைக்கான போர் கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு அடிமைப்பட்டிருக்குதா இந்தியா, அந்த விடுதலைக்காக இந்தியா போர் தொடுக்குதா? அல்லது பாகிஸ்தான் அடிமைப்பட்டிருக்குதா, அந்த விடுதலை வாங்குறதுக்காக இந்தியா மேல நடத்துறாங்களா? இல்ல.
தொழிலாளர் வர்க்கத்தின் நலனுக்காக போர் நடக்குதா? கிடையாது. மாறா இது தொழிலாளர் வர்க்கத்தின் செலவுல, அவங்களோட பணத்துல, தொழிலாளர்களோட பணத்துல முதலாளித்துவ ஆட்சி குழுக்களுக்கு இடையிலான பிராந்திய அதிகாரத்திற்கான நடக்கக்கூடிய இராணுவ சண்டை. உங்களுக்கு இன்னும் சொல்லணும்னா, நான் ஒரு தொழிலாளி, நீங்க ஒரு தொழிலாளி, நான் ஒரு உழைக்கும் வர்க்கம். நம்மளோட பணத்தை வச்சுக்கிட்டு இந்த முதலாளித்துவ ஆட்சி குழுக்கள் இருக்குல்ல, இந்த குழுக்கள் அப்படின்னா இந்தியாவில் ஒரு முதலாளித்துவ கட்டமைப்பு இருக்கும், பாகிஸ்தான்ல ஒரு முதலாளித்துவ கட்டமைப்பு இருக்கும். நம்ம பணத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேத்துக்குள்ள அடிச்சுப்பாங்க. எதுக்காக அடிச்சுப்பாங்க? அதிகாரத்திற்காக நடக்கக்கூடிய சண்டை. நான் பெரியாளா, நீ பெரியாளா. மற்றபடி இந்த போர்னால இந்தியா வளர்ச்சி ஆக போதா? கிடையாது. அல்ல விடுதலைக்காக சண்டை போடுறாங்களா? இல்ல. தொழிலாளர் நலன்? இல்ல. இல்ல நிலப்பரப்பு விரிவடைய போதா? இல்ல. இல்ல நிலப்பரப்பு சுருங்க போகுதா? இல்ல. இல்ல வேலைவாய்ப்பு, கல்வித்தரன், இங்க இங்க நிறைய உள்நாட்டுல நிறைய நீர் பிரச்சனை எல்லாம் இருக்கு. கர்நாடகாக்காரன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், ஆந்திராக்காரன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், கேரளாக்காரன் தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறானே. இந்த பிரச்சனை தீரப்போதா? எதுவுமே தீர போறதில்லை. அப்ப இந்த சண்டை எது? முதலாளித்துவ ஆட்சி குழுக்களுக்கு இடையில நடக்கக்கூடிய பிராந்திய அதிகாரத்திற்கான நாட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய அதிகார சண்டை. இப்படி பார்த்தோம்னா தெளிவா இந்த சண்டையை, இந்த யுத்தத்தை, இந்த போரை நம்ம ஆதரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவோம். இதை புரிஞ்சதுனாலதான் நம்ம தொடர்ச்சியா போடக்கூடிய வீடியோல இந்த போர் அப்படிங்கிறது மக்களுக்கு எதிரானது, மக்களோட வரி பணத்துல நடத்தக்கூடிய போர். ஒருவேளை இந்த பொருளாதார இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பொருளாதார இழப்பையும் என் மக்கள் மேலதான் போடுவீங்க, எங்க தலை மேலதான் வந்து விழும். ஆகையினால இந்த யுத்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ஆளக்கூடிய வர்க்கங்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய இந்த போர் இரண்டு நாட்டு உழைக்கும் மக்களுக்கு எந்த வகையிலும் பங்கு கிடையாது. பாகிஸ்தான் மக்கள் மேல நமக்கு இருக்கக்கூடிய மரியாதை இருக்குல்ல, இந்திய மக்களை நம்ம எப்படி பார்க்கிறோமோ அதே பார்வை தான் பாகிஸ்தான் மக்களும். இங்க உழைச்சி சாப்பிட்றான், அங்கேயும் உழைச்சி சாப்பிடக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, இங்கேயும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அங்கேயும் உள்நாட்டுல ஆட்சியாளர்கள் அந்த அடக்குமுறையால பாதிக்கப்படக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அப்ப வெகு மக்கள், உழைக்கிற மக்கள், தொழில் மக்கள், தொழில் வர்க்கம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க பொதுவான ஒரு நிலையில இருக்கிறாங்க, உழைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு. இப்ப இவங்க போடக்கூடிய சண்டைக்கும் இந்த நாட்டுக்கு முதலாளித்துவ சண்டைக்கும், நாட்டுக்கு அந்த அரசாங்கத்துக்கு சண்டைக்கும், ராணுவ சண்டைக்கும் அந்த மக்களுக்கு எந்த பங்குமே இல்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம வன்மத்தை முழுக்க பாகிஸ்தான் மக்கள் மேல திணிக்கிறோம். அப்ப பாகிஸ்தான் மக்கள் கொத்து கொத்தாக செத்தான்னா நம்ம கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். என் மக்கள் செத்தான்னா ஐயோ பாகிஸ்தான் கொன்னுட்டானே. அந்த மக்களும் என் மக்களும் ஒரே மக்கள் தான். இவங்க சூழ்ச்சி செஞ்சு போடக்கூடிய சண்டையில அப்பாவி மக்கள் கொல்ல விடுறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இங்க சாதி, மதம், இனம், மொழி பார்த்தாலும் நீங்க பரிதாபப்படக்கூடாது. மக்கள் உயிர்னா மக்கள் உயிர் தான். அதிகார போதையில் நடக்கக்கூடிய போர்களுக்கெல்லாம் இரண்டு நாட்டு அப்பாவி மக்கள் உயிர் போயிட்டு இருக்குன்னா இதை வேடிக்கை பார்த்தீங்கன்னா நீங்க மனுஷனே கிடையாது. அதனாலதான் நமக்கு நான் எது தெரிவிச்சுட்டு இருக்கிறோம், அணு ஆயுதங்களை கொண்ட இரண்டு நாடு யுத்தத்தால நம்மளோட துணை கண்டத்தையே அழிக்க முடியும்.
சாதி மத எல்லா மக்களும் இங்கிருந்து தப்ப முடியாது. எல்லாரும் பேரழிவுக்கு என்ன நீங்க பலியாக வேண்டியதுதான். ரெண்டு பக்கமும் ஆயுதம் இருக்குங்க, அணு ஆயுதம் இருக்குங்க. அவைய பூச்சாண்டித்தனம் பூச்சாண்டித்தனம் அவன் ஒண்ணும் கிடையாது. அவன் பல நூறு கோடி பலாயிரம் கோடி ரூபாய் போட்டு அவன் என்ன இப்பதானே சமீபத்துல மூணாயிரம் கோடி ரூபாய் எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானத்தை பராமரிக்கிறதுக்கு அமெரிக்கா காசு கொடுத்தான். இந்திய அளவில் அது கண்டனம் தெரிவிச்சாங்கல்ல, எதுக்கு அந்த ஆயுதம்? அப்போ உலக நாடுகள் இந்தியாவுக்கு என்னென்ன ஆயுதங்களை கொடுத்ததோ பாகிஸ்தானுக்கும் கொடுத்துருக்கு. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தானுக்கு அதிகமான அணு ஆயுதமே கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கனிம வளம், அந்த லூயிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு, ஒரு நிலப்பரப்பு இருக்கு, அவன் தனி நாடு கேட்டுட்டு இருக்கான். அந்த நிலப்பரப்புங்கிறது உலகத்துல எந்த நாட்டிலும் இல்லாத கனிமங்கள் அந்த அந்த நிலப்பகுதியில் இருக்கு. அந்த அந்த நிலப்பகுதிக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணிட்டே இருக்கிறான். அப்ப அவனும் அணு ஆயுதத்தை கூமிச்சு வச்சுட்டு இருக்கிறான். இந்த இவன் அணு ஆயுத தாக்கல் நடந்ததுன்னா நடக்கக்கூடாது, நடத்த மாட்டாங்கிற இந்த இந்தியா சார்பில் அப்படி ஒரு அணு ஆயுதம் நடத்தாது, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இவங்க நடத்த மாட்டாங்க, பாகிஸ்தானும் நடத்தக்கூடாது, நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இது போற போக்க பார்த்தா ஒருவேளை நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? இங்க ஆண்ட சாதி பேண்ட சாதி பேசிருக்கான்ல, ஒரு பயலும் தப்ப முடியாது, எல்லாம் செத்து போக வேண்டியதுதான். ஏன் நம்ம இதை கண்டிக்கிறோம்? இது எங்க போக முடியும்? பயங்கரவாதத்துக்கு எதிராகவா, இல்லது இந்த இரண்டு நாட்டு மக்கள் இருக்காங்களா அந்த அப்பாவி மக்களுக்கு எதிராகவா இவங்க போடுற சண்டை? யாருக்கு எதிராக போக முடியும்? அப்பாவி மக்கள் தானே கொல்லப்பட்டுட்டு இருக்கிறான். இந்திய பாகிஸ்தான் போரால தொழிலாளர்கள், விவசாயிகள், ஏழை மக்கள் வாழ்க்கையும் வாழ்வாதாரங்களும் தான் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அம்பானி அதானியோட பொருளாதாரம் கீழே சரிய போதா? அவன் பணம் ஏதாவது குறைய போதா? முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி திருவோட எடுத்து பிச்சை எடுத்து போறாங்களா? அதாவது எல்லா சொத்தையும் அரசாங்கத்தை எழுதி கொடுத்துட்டு போறாங்களா? அந்த வச்சுக்கடா, நீ இந்த காசை வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் மேல போர்த்தோடு பாகிஸ்தான் உண்டு இல்லை நான் கேட்டு அவன் எதை சொல்ல போறானா? அல்லது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முதலாளிகள், அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடு எங்க இருக்குன்னா சொன்ன பத்திரிகையில் நிறைய செய்தி வந்துச்சுல, லண்டன்லையும் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் அவன் நிலம் வாங்கியிருக்கான். ஒரு பெரிய பாதிப்பு இருந்தது, அவன் என்ன பண்ணிடுவான்? ஜட்டு விமானத்தை பிடிச்சி அவன் பறந்துருவான். அப்ப நீங்க போடக்கூடிய குண்டு யார் மேல இருக்கும்? பாகிஸ்தான் அப்பாவி மக்கள் மேல இருக்கும். அவன் போடக்கூடிய அணு குண்டு யார் மேல இருக்கும்? இங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல இருக்கும். அப்ப யார் பாதிக்கப்படுவாங்க? யார் வாழ்க்கை போகும்? யாரோட வாழ்வாதாரம் போகும்? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த போரால என்ன நடந்துரும் அப்படின்னா, இது தொடர்ந்ததுன்னா உடனடியாக பல அறிவிப்புகள் இந்திய சார்பில் வரும் பாருங்க. பல வகையான வரி விதிப்புகள் அதிகமாகும். அது ஏற்கனவே இருக்கக்கூடிய வரி விதிப்புன்றது அதிகமான கட்டணங்கள் எல்லா துறையிலையும் எல்லா துறையிலையும் வரி அதிகமாகும். அப்போ இதன் மூலமாக பாதிக்கப்படுறது உழைக்கும் மக்களும் தொழிலாளர்களும் அவங்களோட வாழ்க்கையும் வாழ்வாதாரம் தான் அப்படிங்கிறத இந்த ஆட்சியாளர்களுக்கு புரியாதா? புரியும். ஆனாலும் ஏன் சண்டை? நம்மளுக்கு பிரச்சனை இல்லைல்ல. முதலாளித்துவ சுரண்டலால அதிகரிக்கக்கூடிய நெருக்கடி நிலை, பணவீக்கம், வேலை வேலைவாய்ப்பு குறைபாடு, சமூக பதட்டம் அப்படின்னு புறையோடி கிடைக்கக்கூடிய இழிவுகளை மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக இந்த போர்களை பயன்படுத்திக்குது இரண்டு நாட்டு அரசும். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த முதலாளிகள் இந்த மக்கள்கிட்ட இருந்து சுரண்டுறான்ல, மக்களோட உழைப்பை சுரண்டுறான்ல, தொழிலாளர்கள்கிட்ட இருந்து வேர்வையை சுரண்டி அவன் சொகுசா ஒண்ணு வாழ்றான்ல, அதை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு நெருக்கடி நிலை, பணவீக்கம், வேலைவாய்ப்பு குறைவு, சமூக பதட்டத்தை தொடர்ச்சியா இங்க கட்டமைச்சு வச்சுட்டே இருக்கான். புறையோடி கிடக்குது. இது இல்லைன்னு சொல்லுங்க. சமூக பதட்டம் இந்தியாவில் இல்லையா? பணவீக்கம்னா அப்படி தாராளமா இருக்கா? நீங்க இங்க எல்லாருக்கிட்டையும் பணம்ன்றது தாராளமா இருக்கா? செலவு செய்ய முடியாம மக்கள் திண்டாடிட்டு இருக்கானா? எல்லாருமே வேலை வாய்ப்போட இருக்காரானா? படிச்ச படிப்புக்கு எல்லாமே இருக்கானா? சமூக பதட்டத்து எல்லாமே இங்க சரியா இருக்கா? மத சண்டை, சாதி சண்டை எதுவுமே இல்லாம எல்லாம் அழகா இருக்கானா? இதெல்லாம் புறையோடி போயிருக்கு. இதையெல்லாம் மறைப்பதற்கு இந்த போரை பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்காக தான் நம்ம சொல்ல வரல, பகல்காம் தாக்குதலுக்காக தான் இந்த சண்டை அப்படின்னா. ஆனா அதுக்காக மட்டும் இல்ல, பல்வேறு காரணங்கள் இருக்கு இதுக்காகவும். இது இந்தியாவில் மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல தான் நம்ம அங்க ஆரம்பிக்கிறோம். பாகிஸ்தான்ல இருந்து இது துவங்குது. அதிகமான பதட்டம் பாகிஸ்தானுக்கு தான். அப்ப அவன் என்ன பண்றான்னா, இந்தியா மேல வன்மத்தை பரப்பி பரப்பி தன்னோட இருப்பை தக்க வச்சுட்டே இருக்கான். ஏன் இந்த இந்தியா பாகிஸ்தான் நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இந்த ரெண்டு நாட்டுல ஆட்சியாளர்களோட மனநிலையை நான் சொல்றேன். பிற்போக்கு தேசபக்தியை தூண்டி வளர்ந்து வரக்கூடிய வர்க்க உணர்வின் எழுச்சியை நசுக்கக்கூடிய முதலாளித்துவ ஆட்சியாளர் செய்யக்கூடிய நீண்ட நெடிய யுக்தி தான் இந்த இந்த யுத்தங்கள் அப்படிங்கிறது. வேற ஒண்ணுமே கிடையாது. ஆணித்தரமா தெளிவாக மிக புரிதலோடு நம்ம சொல்லக்கூடிய செய்தி. தேசபக்தின்னுவான், ஆனா தேச பொருளாதாரத்தின் மேல அக்கறை கிடையாது. தேசபக்தின்னுவான், நில கட்டமைப்பை பத்தி அக்கறை கிடையாது. தேசபக்தின்னுவான், மொழிச்சார் மக்களுக்கான உரிமைகளை பங்கிட்டு கொடுப்பதை பத்தி இவனுக்கு எந்த அக்கறையும் இருக்காது. தேசபக்தின்னுவான், மாநிலம் சார்ந்த உரிமை, மாநில நலன், கல்வி உரிமை, பொருளாதாரம், எதை பத்தி இவனுக்கு கிடையாது. இப்ப இவனோட தேசபக்தி எதுவா இருக்கு? பிற்போக்குத்தனமான ஒரு தேசபக்தி, ஒரு மத கண்ணோட்டத்தோட, ஒரு கட்சி கண்ணோட்டத்தோட, அந்த கட்சியை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் போன்ற மதவாத இயக்கங்களோட அந்த கண்ணோட்டத்தோட இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய முழக்கங்களை நம்ம சொன்னா தேசபக்தி உள்ளவர்கள், அது மத்தவங்க யாரு? தேசபக்தி இல்லாதவர்கள். ஏன் இதை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்கு, வர்க்க உழைப்பாளர்களோட உணர்வும் அவங்களோட உரிமைகளும் அவங்களோட போராட்ட குணங்களும் மக்களோட ஒண்ணு திரட்டக்கூடிய இந்த எழுச்சி மிக்க வர்க்க உணர்வு எழுச்சி நடந்துட்டே இருக்குது. இந்த வர்க்க எழுச்சியை நசுக்கிறதுக்காக முதலாளித்துவ ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஒரு அழகான யுக்தி. ஏன் அப்படின்னா, தொழிலாளர்கள் புரட்சி வந்துருச்சுன்னா முதலாளிகள் அது நசுங்கி போயிடுவாங்க. இங்க எல்லாரும் உழைச்சி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். அதான் ரஷ்யால லெனின் உருவாக்குன ஒரு அழகான ஒரு ஆட்சி. சோசலிச ஆட்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லாமும். அப்ப இந்திய அளவுல எல்லாருக்கும் எல்லாமும் ஆயிட்டுனா அப்ப நீ நானும் ஒன்னா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துரும். இந்த இடத்துல இருந்து தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, போலியான தேசபக்தியை உருவாக்கி இந்த வர்க்க உணர்வோட எழுச்சியை நசுக்கிறதுக்காக தொடர்ச்சியாக இந்த மாதிரி யுத்தங்கள் நடக்குது. இது இந்தியாவில நடக்குதுன்னு நினைச்சிடாதீங்க, உலகம் முழுக்க நடக்கக்கூடிய யுத்தங்கள் அதோட மைய புள்ளி எதுவா இருக்குன்னா வர்க்க எழுச்சியை நசுக்குவதற்காகத்தான் அது மைய புள்ளி அது இருக்கும். தெற்கு ஆசியா முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கமும் முற்போக்கு சக்திகளும் இந்த போலி தேசியவாதத்தை நிராகரிச்சு பாட்டாளி வர்க்க சர்வ தேசியத்தை உண்டாக்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர வேண்டிய கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
நீங்க நம்ம நாடு, அந்த பக்தி, தேசபக்தி, அது இதுன்னு சொல்லி இவங்க செய்யக்கூடிய வரம்பு மீறல், போருங்கிற பேரில் ஆயுதத்தை பலாயிரம் கோடிக்கு வாங்கி குவிக்கிற இந்த திட்டங்கள், இதன் மூலமாக என்ன நடந்துரும் அப்படின்னா தொடர்ச்சியாக முதலாளித்துவ இந்த பாசிச கூட்டம் மட்டும் வளர்ந்துட்டே இருக்கும், பாட்டாளி வர்க்கங்கள் நசுங்கிட்டே இருப்பாங்க. அப்போ உழைக்கும் மக்கள், பாட்டாளி வர்க்கம் அப்படிங்கிறது இந்திய பாட்டாளி வர்க்கம், பாகிஸ்தான் பாட்டாளி வர்க்கம், அமெரிக்க பாட்டாளி வர்க்கம், ரஷ்யா, சீனா, இலங்கை இப்படிங்கிற தனித்தனி இல்லாம சர்வதேச அளவுல ஒரு பாட்டாளி தேசிய வர்க்கத்தை வந்து உருவாக்க வேண்டிய சூழலுக்கு வந்துட்டோம். ஏன்னா உழைக்கிற மக்களுக்கு உலக நாடுகள் எல்லாமே எதிராக இருக்கு. சொந்த நாடுகள்ல இருந்து, சொந்த மாநிலங்கள்ல இருந்து எல்லா இடங்கள்லையும் ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ உழைக்கிற அந்த அந்த வர்க்கம் அப்படிங்கிறது சர்வதேச தேசியத்தை உண்டாக்கக்கூடிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறோம். அதனால தான் நம்ம தெளிவா சொல்றோம், நம் போராட்டம் அப்படிங்கிறது எல்லை தாண்டி இல்லை. நம் ரத்தத்தை குடிச்சு லாபம் பார்க்கக்கூடிய புரோக்கர் முதலாளிகள், பிற்போக்கு நிலப்பிரபுத்துவ இந்த கும்பல் இருக்கிறாங்கல்ல, இராணுவ தொழில் அந்த கூட்டமைப்போடு தான் நம்மளோட யுத்தம். இது மிகப்பெரிய லாபகரமான ஒரு ஒரு தரகர சிந்தனையோடு எல்லா நாடுகளும் அணுகிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆயுதம் கொடுக்கறதுல இருந்து, ஆயுதத்தை வாங்கி குவிக்கிறதுல இருந்து, ஆயுதம் தயாரிக்கிறதுல இருந்து பெரிய கூட்டமைப்பு இருக்குது. இந்த கூட்டமைப்பு அப்படிங்கிறது உலகம் தழுவியது. இந்த உலகம் தழுவிய கூட்டமைப்பு ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய உழைக்க உழைக்கக்கூடிய பாட்டாளி வர்க்க மக்களுக்கு எதிரானது. நிரந்தர தீர்வை நோக்கி இந்தியாவும் பாகிஸ்தான் நகராது, தெளிவா தெரியுது. ஏன்னா இவங்க முதலாளித்துவ சிந்தனையோடு இவங்க ஒரு கட்டமைப்பில் இருக்கிறாங்க, அவங்க ஆட்சி அதிகார வர்க்க சிந்தனையோடு ஒண்ணு வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க சமரசம் அல்லது பேச்சுவார்த்தை அல்லது நிரந்தர தீர்வு அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க வந்துடவே மாட்டாங்க. ஏன்னா இந்த பதட்டமும் இந்த அத்துமீறலும் இந்த யுத்தங்களும் தான் தங்களோட இறப்பு வந்து தக்க வைக்கும் அப்படிங்கிற இந்த சிந்தனையோடு தான் இந்த இந்த போர்களையும் இந்த பதட்டங்களையும் தொடர்ச்சியும் கட்டமைச்சு வந்துட்டே இருக்கிறாங்க. முதலாளித்துவத்தை தூக்கி எறிவதன் மூலம் நிகழும் சமூகத்தின் புரட்சிகர மாற்றத்திலும் முதலாளித்துவ இராணுவ வர்க்கத்தை அகற்றுவதிலும் தான் எல்லைகளை கடந்த தொழிலாளர் வர்க்க ஒற்றுமையை நாம கட்டியமைக்க முடியும். அதுதான் அடங்கி இருக்கு. இது தெரியாம நாம ஏதோ அது இதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம போயிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன். முதலாளித்துவம்னா என்ன, உற்பத்தின்னா என்ன, அந்த உற்பத்தி மூலமாக இங்க நடக்கக்கூடிய வன்முறைகள் என்ன, உலக உற்பத்திகள்ல ஆயுதம் ஆயுதம் தாங்கிய குழுக்கள், அந்த கூட்டமைப்போட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம நாம ஏதோ நம்ம வாய்க்கு வந்த மாதிரி இவங்க அந்த பிஜேபி சொல்லக்கூடிய தேசபக்தி தான் உண்மையான தேசபக்தியோ, அது இல்ல தேசபக்தி. உண்மையான தேசபக்தி ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லாமும் அவனுக்கு கிடைக்கணும். முதல் குடிமகன் வந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் வரைக்கும் எவனுக்கும் எதுவும் இல்லை, சரிசமம் அப்படிங்கிற ஒரு நிலை வரணும். அப்படி நிலை வந்துருச்சுன்னா முன்ன சொன்ன மாதிரி தான் இங்க முதலாளித்துவம் அழிஞ்சு போகும். அதை அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மிக தெளிவாக உலக வல்லாதிக்க இந்த முதலாளித்துவ கூட்டமைப்பு எல்லா நாட்டிலையும் போரை ஊக்குவிச்சுட்டே இருக்குது. சமாதானத்துக்கு அவங்க தயாராகவே ஆக மாட்டாங்க.